அதிக வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு ஆதரவு, தமிழ் தேசிய பேரவை ஏகமனதாக தீர்மானம் என்பதான செய்தியும் தமிழன் பத்திரிகையில் வெளியாகிறது. தமிழர் தாயகத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமான ஆசனங்களை பெற்றிருப்பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு மாநகர முதல்வர் மற்றும் தவிசாளர் தெரிவுகளுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக தமிழ் தேசிய பேரவை அறிவித்திருக்கிறது. அதேபோன்று உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது நிலையில் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமமான ஆசனங்களை பெற்ற பின் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பிரதி முதல்வர் மற்றும் உபதவிசாளர் தெரிவுகள் தொடர்பில் ஆதரவு வழங்கவும் தமிழ் தேசிய பேரவை ஏகமனதாக இவ்வாறு தெரிவித்திருப்பதான செய்தி வெளியாகி இருக்கிறது. YMCA மண்டபத்தில் நேற்று முன்தினம் பிற்பகல் தமிழ் தேசிய பேரவைத் தலைவர்கள் மற்றும் தமிழ் தேசிய பேரவையின் சார்பில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் பேரிலும் அதன் சைக்கிள் சின்னத்திலும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சிக்கு கிடைக்கப்பெற்ற மேலதிக ஆசனங்கள் மூலம் கட்சியினால் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி கொள்கை அடிப்படையில் ஏகமனதாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் மக்களின் வெளிப்பாடு, சபைகளில் ஆட்சி நிர்வாகத்தை அமைப்பதில் மக்களின் தற்போதைய எதிர்பார்ப்பு என்பனவற்றை கருத்தில் கொண்டு பேரவை இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. தீர்மானத்துக்கு அமைய சில முடிவுகள் தமிழ் தேசிய பேரவையின் தலைவர் கஜேந்திர பொன்னம்பலத்தினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதில் மாநகர சபைகள் உட்பட தமிழர் தாயகத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நடந்து முடிந்த தேர்தல் கூடிய ஆசனங்களை பெற்ற அல்லது சமான ஆசனங்களை பெற்ற சபைகளில் கூடுதல் வாக்குகளை பெற்ற தமிழ் தேசிய கட்சிகளுக்கு தவிசாளர் தெருவில் ஆதரவு வழங்குவதுடன் அவ்வாறான சபைகளுக்கான தவிசாளர் தெருவில் தமிழ் தேசிய பேரவை போட்டியிட மாட்டாது. அதேபோன்று தமிழ் தேசிய பேரவை அதுகூடிய வாக்குகளை பெற்ற சபைகளில் தவிசாளர் தெரிவுக்கு போட்டியிடும். அதன்போது மக்கள் தேர்தலில் வழங்கிய ஆணைக்கு மதிப்பளிக்கும் வகையில் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஆதரவு வழங்க வேண்டும் என எதிர்பார்க்கிறது. பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் தமிழ் தேசிய பேரவை இரண்டாவது நிலையில் இருக்கும் சபைகளில் துணை தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும். பெற்றுக்கொண்ட வாக்குகளின் எண்ணிக்கையில் இரண்டாவது நிலையில் இருக்கும் தமிழ் தேசிய கட்சிக்கு துணை தவிசாளர் தெரிவுக்கு ஆதரவு வழங்கும். எந்தவொரு நிலையிலும் sinhala பௌத்த பேரினவாத கட்சிகளுக்கும் அவற்றுக்கு ஆதரவான கட்சிகளுக்கும் இவ்வாறான பதவிகளுக்கான தெரிவுகளுக்கு ஆதரவு வழங்கப்பட மாட்டாது. இவற்றின் மூலம் உள்ளூராட்சி சபைகளின் ஆட்சி நிர்வாகத்தை தமிழ் தேசிய கட்சிகளின் கைகளில் வைத்திருப்பதோடு எதிர்காலத்தில் எவ்வித இடையூறுகளும் இல்லாதவாறு மக்களுக்கான பணிகளை சிறப்பாக செய்ய முடியும் என்று பேரவை எதிர்பார்ப்பது. இதன் மூலம் கட்சிகளுக்கிடையே புரிந்துணர்வை வளர்க்க முடியும் என்றும் தமிழ் தேசிய பேரவை இவ்வாறு நம்புகிறது என்பதான தகவல் வெளிப்படுத்தப்படுகிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே நேரம் மற்றும் ஒரு செய்தி குறித்து பார்க்கலாம். இந்த தகவல் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக வருகிறது.